இந்த நிகழ்ச்சியில் சுத்தமாக நம்ம இதில் இல்லாத எம்டிஎம் சார்லாம் வந்தது. அது என்ன செய்யறது, பாரிசாகரனுடைய கவிதை வந்து அதற்கான அந்த கவிதையை பற்றி பேசுவதற்கான ஆளுமைகளை அது தேர்ந்தெடுத்துட்டு தான் நான் நினைக்கிறேன். சாரு நிவேதிதா சார், எம்டிஎம் எல்லாம் வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்ததாக தமிழகத்தினுடைய மிக முக்கியமான கவிஞர், ஒளிப்பதிவில் ஒரு தேர்ந்த ஒரு கலைஞர், அடுத்தது சினிமாவில் நடிக்கிறதெல்லாம் போகிறாரு. இப்படி ஒரு பன்முக ஆளுமையாக இருக்கக்கூடிய Ayappa Madhavan அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஒரே குழப்பமாக இருக்குது எனக்கு. தூக்கம் வேறு வந்துச்சு. எம்டிஎம் வீட்டில் நல்லா சிக்கன் சாப்பாடு போட்டு இங்கே இப்போ தாளாட்டிக்கிட்டே இருக்கு. நீங்கள் பேசுகிறது நான் ஒழுங்காக கேட்டேனான்னு கூட தெரியல. மிக சிறந்த உணவு உங்கள் மனைவி வந்து மிக அன்போடு பரிமாற நிறைய விஷயம் பேசணும். இங்கே இருக்கக்கூடிய நிறைய கவிஞர்களை பற்றியும் பேசணும். ஆனால் சொல்ல மாட்டேன் என்ன பேசணும். இந்த புக்கு ஏன் என் பேரை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப குழப்பமே இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப காதல் கவிதைகள் மென்மையாக காதலை நினச்சி உருகி எழுதக்கூடிய ஒரு கவிஞன். இது ஆட்டோ ரைட்டிங், எல்லாருமே ஆட்டோ ரைட்டிங்னு ஒருத்தர் சொன்னார். அது அப்படிலாம் சொல்ல முடியாது. எனக்கு கண்ட்ரோல் இருக்குது. நான் ஒரு காதலை நினச்சி எழுதும்போது எனக்குள்ள ஒரு கண்ட்ரோல் இருக்குல்ல. சும்மா எழுதிட முடியாதுல்ல, அது தப்பாகவும் எழுதிடக்கூடாது. உணர்ச்சி பூர்வமாக எழுதுறது தான் எனக்கு பிடிக்கும். உணர்ச்சி மேலிருந்து எழுதணும் கவிதை. மனசுக்குள்ளே வந்து ஒரு தவிப்பு, ஒரு தகிப்பெல்லாம் இருக்கணும். நான் அதை கட்டமைக்க முடியாது, கவிதையை என்னால் செய்ய முடியாது. It is not constructive. கவிதைங்கிறது நான் கன்ஸ்ட்ரக்ஷனில் போகவே முடியாது என்னால். அப்படி எழுதுறதை நான் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி எனக்கு படிக்க முடியல. அது இப்போ 4 கவிதையை வந்து அண்ணன்ட்ட தூக்கி தூக்கி திரிஞ்சேன் காலையில். இது எதை தேர்ந்தெடுக்கிறது எனக்கு தெரியல அண்ணன் சொல்லுங்கள் அப்படின்னா, சும்மா போறியாங்கிட்டு அடிச்சு போன்ட்டானார். எவனையான் வந்து என்னை மிரட்டி விட்டார். எனக்கு என்ன சரி எதை பேசுகிறதுன்னு தெரியல. நான் அதை படிக்க தான் சொன்னீங்க, என்னால் படிக்க முடியலன்னு ஒரு 4 கவிதையை தேர்ந்தெடுத்துகிட்டு போய் சொன்னேன். அதுலேயும் அவர் வந்து எனக்கு அது இப்போல்லாம் முறைச்சி பார்த்தாரு. நான் வந்துட்டேன் அப்புறம் பேசாமல். அது இருந்தாலும் ஒரு 4 கவிதையை தேர்ந்தெடுத்துட்டோம். எல்லோரும் 4 தேர்ந்தெடுத்துட்டியா அப்படின்னாங்க. அதுலேயும் ஆச்சரியப்பட்டாங்க. அதாவது அவருக்கான ஒரு கவிதை மொழியை அவர் தேர்ந்தெடுக்கிறதுல அது பிரச்சனை கிடையாது. இந்த வாசகனுக்கு அது பிரச்சனை இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. எல்லாரும் எல்லா கவிதையும் படித்திட முடியாது. என் கவிதை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. பாரிசாகரன் கவிதை எல்லாரும் எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது. என்னால் அதை அந்த கவிதைக்குள்ளே போக முடியல. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி கவிதையை படித்து வளரல ஆக்சுவலாக. அதுதான் எனக்கு பிரச்சனை. சங்கத்தமிழ் கவிதையோ சங்கத்தில் கம்பன் காலத்துலாம் பேசியிருக்கேன். அந்த காலத்தில் எழுதி கொடுத்து பேசியிருக்கேன். மனப்பாடம் பண்ணி போய் பேசுகிறது இந்த மாதிரி தான் இருந்திருக்கே ஒழிய அதை புரிந்து கொண்டு பேசக்கூடிய ஆற்றல் என்கிட்ட இல்லை.
அப்போது இதை படிக்கும்போது எனக்கு கோணங்கி ஞாபகம் வந்துருச்சு. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, நான் அவர் வீட்டில் தங்கி இருக்கும்போது ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு நைட்டு வந்து ஒரு எபிசோடு, இந்த பாலியா இல்லை ஏதோ ஒரு நாவல், அதில் ஒரு 10 பக்கம் எனக்கு வாசிச்சார் இரவு. நான் புரிஞ்ச மாதிரி தலையாட்டினேன். ஆனால் சத்தியமாக எனக்கு ஆனால் புரியாது, புரியலைங்கிறது தான் உண்மை. ஆனால் அது அப்படி செய்ய முடியாது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக என்கிட்ட வாசித்து காட்டுறாரு. அது இது மொழி புலமை, அவருக்கு நிறைய சொற்கள் தெரியுது, நிறைய அப்படி வாசிக்கிறாரு. நான் வந்து போதையில் வந்து தலையாட்டிகிட்டே இருப்பேன். தலை அதுவாக ஆடும், போதை தானே, இப்படி ஆட்டிகிட்டே இருப்பேன். அப்புறம் இரவு தூங்கிடுவோம். ஒரு மறுநாள் வந்து போகும்போது நல்லா கேட்டாடா தம்பி, ரசித்து கேட்டால் இந்த பேண்ட் சட்டை எடுத்துகிட்டு போகணும், ஒரு பேண்ட் சட்டை கொடுப்பாரு. அதை வாங்கிட்டேன். இந்த ஓட்காவில் வந்து அந்த என்னது ஆரஞ்சு பழ ஜூஸ் கலந்து குடிப்போம். அந்த நாட்கள்லாம் போயிருச்சு ஆக்சுவலாக. அப்படி தான் வந்து கோணங்கியோட அந்த எழுத்தை வந்து முழுசாக படித்தவன் ஒருத்தனுமே கிடையாது. ஆனால் வந்து பழனிவேல் கவிஞன் ஒருத்தன் தான். அவன் சொன்னான், நான் பாலியை முழுசாக படிச்சுட்டேன் அப்படின்னு பொய் சொன்னான். ஆனால் முழுசாக அவன் படிக்கலை. கோணங்கி யாரும் முழுசாக வாய்ச்சதான் எனக்கு தெரியலை. அதேமாதிரி இந்த தொகுப்பை முழுசாக வாய்ச்சவங்க யாராவது இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. படிச்சிருப்பாங்க, அது முக்கியமான கவிதைகள் படிச்சுட்டு பேசியிருக்கலாம் மேபி. அதனால் எனக்கு இவருடைய கவிதைகள் படிக்கும்போது கோணங்கி ஞாபகத்துக்கு வந்தது உண்மைதான். ஏன்னா அந்த சொல் வளம், அந்த சொல், அந்த ஃப்ளோ, அந்த இதெல்லாம் வந்து அப்படி தான் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. ஒரு கோணங்கிக்கு பின்னாடி பாரிசாகரன் நிற்கிற மாதிரியே எனக்கு ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சு. கோணங்கிக்கு பின்னாடி இன்னொரு சின்ன கோணங்கி மாதிரி ஒருத்தர் ஆக்சுவலாக அப்படி தான் நான் அதை பார்த்தேன். அது நான் அவரை குறை சொல்ல விரும்பலை. இப்போ என்னுடைய கவிதை, நான் எழுதக்கூடிய கவிதையை வந்து வேறு ஒரு தளத்தை தான் நான் எழுதுகிறேன். அது வந்து அது எளிமையாக இருக்கணும். நானும் இப்படி தான் வந்து சின்ன வயசில் செழியன் கூட நாங்கள் கையெழுத்து பிரதி நடத்தின போது ரொம்ப கடினமான சொற்களை போட்டு கவிதை எழுதியிருக்கேன் உண்மையிலேயே. செழியன் சொல்லுவான், எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். என்னுடைய ஆரம்பகால கவிதைகள் பாரிசாகரன் எழுதுகிற மாதிரி நான் எழுதினேன் ஆக்சுவலாக. இது எதுக்குடா எழுதுகிற, யாருக்கு எழுதுறேன்னு கேட்டேன். நீங்களாம் படிக்கணும் தான், நான் படிக்க மாட்டேன்டா, அப்படிலாம் எழுதாத, தயவுசெய்து நீ வந்து எளிமையை நோக்கி நகர்ந்து போ அப்படின்னு சொல்லி அவர் அப்போ எனக்கு சொன்ன அட்வைஸ்க்கு பிறகு தான் நான் வந்து அப்புறம் இந்த ஹைக்கூ கவிதைலாம் படித்து, அதுக்கப்புறம் 3 வரி கவிதைலாம் எழுதி, அதுக்கப்புறம் நான் என்பது வேறொருவன் அப்படிலாம் வந்து இப்போ ஒரு என் கவிதை என்ன அப்படிங்கிறது என்னங்கிறது தெரியுது. ஆக்சுவலாக கவிதை எது, எது கவிதை, எது கவிதை இல்லை, எந்த கவிதையை படிக்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியும். யாருடைய கவிதையை படிக்கணும், எவ்வளோ புத்தகங்கள் வருது, எல்லாத்தையும் என்னால் படிக்கவே முடியாது. நான் தேர்ந்தெடுக்கிற கவிதை தான் படிப்பேன். எனக்கு அது உடன்படணும்.
இப்போ லாஃபர் அவருடைய கவிதை தொகுப்பு வந்தபோது அதை நான் கையில் வச்சுக்கிட்டே தெரிஞ்சேன். அது ஒரு என்னை வந்து அந்த புத்தகம் அவ்வளோ தூரம் என்னை மயக்குச்சுன்னு சொல்லலாம். அவருடைய அந்த மொழி, அந்த வடிவம், மிகச்சின்ன வடிவத்தில் வந்து மிக அற்புதமான கவிதைகளை அந்த சொற்கள் என்ற கவிதை ஸ்ரீராம் மொழிபெயர்த்தது. இன்றைக்கும் என் மனசுக்குள்ளே அந்த கவிதைகள் இருக்குது. அப்படி தான் ஆல்பர்ட் காமியோடைய அந்நியன் என்னால் மறக்க முடியாது. அந்த மொழிபெயர்ப்பு, அந்த நாவல் தன்மை, அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அப்படி தான் ஒரு படைப்பு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலாக என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இலக்கியத்தை நோக்கி நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போ இந்த தொகுப்பை கொடுத்து என்னால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நண்பனாக வேறு இருக்கார் பாரிசாகரன். இப்போ அதில் வந்து நான் கடுமையான விமர்சனங்களையும் வைக்க முடியாது. என்ன எப்படி இந்த கவிதை எனக்கு தம்பி புரியலை, புரியாமல் எழுதுறீங்கன்னா என்னால் கேட்க முடியாது. அவர் எழுதுறாரு, அவர் ஆட்டோ ரைட்டிங்கில் எழுதுறாரா இல்லை அவர் உணர்வு உந்தி எழுதுறாரா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு கவிதையை எழுதி ஒரு புத்தகமாக கொண்டு வந்து ஒரு வெளியீட்டு விழா நடத்துகிறார். அப்படிப்பட்ட சூழலில் நான் வந்து என்னை என் பேர் கேட்டாங்களா என்னன்னு தெரியல, போட்டாங்க பேரை. ஆனால் நான் படித்தேன், சில கவிதைகள் படித்தேன். அது ஒரு கவிதை மட்டும் படிக்கட்டுமா? எம்டிஎம் கூட நிறைய பேசினேன் மத்தியானம். சாப்பிட்டுட்டு பேசினேன், ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இப்போ உடம்பு நடுக்கம் வந்துடுச்சு எனக்கு. நிலம் மறுக்கப்படுகிறதென்கிற வருத்தங்கள் புகையாய் எழும்புகின்றன. பிரபஞ்ச வெளியில் உனக்காக ஏங்கி நிற்கும் இடம் ஒன்றுண்டு. பிரபஞ்சம் நம்ம பீ போடுவோம், இவர் இப்பு போட்டிருக்காரு அந்த சான்ஸ்கிரிட். அவ்விடத்தில் காளைகளின் ஒலியும் மழைச்சாரலும் பின்பனியும் நான் அல்லவோ நான் அல்லவோ என நிமித்தங்களில் குமைந்து உரசுகின்றன அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. இந்த கவிதை எனக்கு இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு கவிதை வந்து ப்ளஷர் தரணும், தராததுக்கு அது கவிதை எப்படி என்னால் சொல்ல முடியாது. கவிதை படிக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வரணும், இல்லை ஒரு துக்கம் வரணும், ஒரு துயரம் வரணும்ல, அதுதானே கவிதை. கவிதை தானே உலகத்தில் சிறந்த ஆர்ட் அப்படின்னு சொல்லலாம். சிறந்த கலை கவிதை தான். கவிதை தான் உச்சம். இப்போ அது வந்து எனக்கு ஏதாவது நான் படிக்கும்போது ஏதாவது என்ன பண்ணணும், பண்ணலைன்னா நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன், கவிதை வச்சுட்டு பார்க்க முடியாது. இப்போ இந்த கவிதை எனக்கு மனசுக்கு நெருக்கமாக வர்ற மாதிரி இருக்குது. அப்படி தான் ஒரு கவிதை நான் எதிர்பார்க்குறேன். பாரிசாகரனுக்கு நன்றி.
ஓரளவுக்கு இது வரைக்கும் பேசினவங்களை வச்சு இந்த கவிதை வந்து எப்படி இயங்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் படிக்கணுன்னா கூட இப்போ புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் அதை ஒட்டி இப்போ இவ்வளோ பேர் பேசுனதை வச்சு, சார்லி நீங்கள் படிச்சிங்களா? அந்த நீங்களும் படிக்கல, படிச்சிட்டீங்க, வெரி குட். ஆமாம், ஒரு நிறைவாக ஒரே ஒரு அவருடைய கவிதையை மட்டும் நான் படிச்சுட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வழி விட்டுலாம்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம். நம்ம எது எதெல்லாம் இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டோம்னு நினச்சோமோ இது எல்லாமே தேவையில்லாதது தான். நம்ம அடுத்தது இப்போ ஒரு கவிதை அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு மேனிஃபெஸ்டோ கிடையாது. அதில் வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுற விஷயமோ இல்லை ஒரு கொள்கை முழக்கமோ இது மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மரத்தில் வந்து நுனி வரைக்கும் நீங்கள் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. நுனி வரைக்கும் நம்ம மரத்தில் ஏறுறது வந்து ஒரு கனியை பறிக்கிறதுக்காக தான் இருக்கணும். ஒரு மலையில் ஏறுறதோ ஒரு மரத்தில் ஏறுறதோ ஒரு பலனை அனுபவிக்கிறதுக்கு, ஒரு துய்க்கிறதுக்காக தான் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்ப அதனுடைய அர்த்தத்தினுடைய ஆழத்தை நான் அடையிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மான்ஸ்டர்னு ஒரு ஜப்பான் படம் பார்த்தேன். அந்த படம் வந்து ஒரு சிறுவனுக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒரு 4-5 பேருடைய அவங்க டீச்சரு, அவங்க அம்மா, அவனுடைய ஃப்ரெண்டு, இப்படி ஒரு 5-6 ஆங்கிளில் வந்து அந்த கதையை சொல்லுது. இப்போ நம்ம எல்லாம் சொல்கிற மாதிரி தான், ஒரு உண்மைக்கு எத்தனை பரிணாமங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அது. அது என்ன அந்த மான்ஸ்டர் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம விஷயங்களை இரவல் அறிவின் வழியாக விளங்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அது. அதுவும் இப்போ தமிழ் சமூகம் வந்து இப்போ தான் ஒரு 50-60 வருஷமாக தான் நம்ம இங்கே ஒரு சமூக ரீதியாக, சாதி ரீதியாக கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கிறதால இந்த அம்பேத்கர் நூற்றாண்டு, பெரியார் நூற்றாண்டு, இதுக்கு பிறகு தான் எல்லா சமூக குழுக்கள்லேருந்தும் வந்து எழுத வர்றது, வாசிக்க வர்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ தமிழ் அப்படின்னு ஒரு மொழியாக இருந்தாலும் கூட அது வட்டார அளவில் வெவ்வேறு அர்த்தங்களை வந்து தரக்கூடியதாக இருக்குது. ஒரு கவிதையை வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு கவிதையை படிக்கிறதுக்குன்னு ஒரு உழைப்பு நம்ம செலுத்த வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க இந்த சமூகத்தை நம்ம வந்து எப்படி விளங்கிக்கிறாங்களோ அதனுடைய அடிப்படையில் தான் வந்து அந்த கவிதையை வந்து அவங்க வந்து அதுக்கான ஒரு அர்த்தத்தை உருவாக்குறாங்க புதுசாக. இப்போ வடலூர் ஆதிரை ஆகட்டும், கார்த்திக் திலகன் ஆகட்டும், இவர்கள் அந்த கவிதைகளின் வழியாக உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களை அது பாரி சாகரனுடைய அர்த்தத்துக்கு பொருந்துதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவர் எழுதினாரு, அது முடிஞ்சு போச்சு அவருடைய வேலை. அதுக்கு பிறகு அந்த கவிதைகளின் வழியாக தங்களுடைய கவிதைகளை அவர்கள் எழுதி பார்க்கிறார்கள். ஒரு இப்போ நம்ம வந்து ஒருத்தொருத்தவங்களும் எல்லாரும் ஒரே மாதிரி கவிதை எழுத முடியாது. இப்போ நம்ம பாரிசாகரனை போயிட்டு நீ ஏன் வந்து இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எழுதலாமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர் சொசைட்டியில் அவருடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது. அவர் வந்து ஒரு டைட்டன் கம்பெனியில் ஒரு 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 கணிசமாக ஒரு ஊதியம் வாங்குற ஒரு இவராக இருக்குது. அவருடைய தேடல்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ பொருளாதாரம் தாண்டி ஒரு அக விசாரணையை நோக்கி வந்து அவருடைய இடம் இருக்குது. மார்க்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சிற்பத்தை செய்யக்கூடிய ஒரு கலைஞன் அந்த சிற்பத்தின் வழியாக தன்னையே வந்து செதுக்கிக் கொள்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு ஒரு கவிதைகளும் ஒரு ஒரு சிறுகதைகளும் அந்த ஆத்தர் வந்து எப்படி வந்து இந்த உலகத்தை இதை விளங்கி வச்சுக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் எழுதுறாங்க. இதை வந்து நான் படிக்கும்பொழுது நான் இந்த சமூகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன், அவர் ஒரு பறவைன்னு சொல்கிறது எனக்கு எப்படி இப்போ இந்த பறவைங்கிற சொல் எனக்கு என்னத்தை கன்வே பண்ணுது, அது ஒரு மெட்டாஃபராக இருக்குதா, இல்லை வந்து வெறும் பறவையை தான் அவர் சொல்கிறாரா, இல்லை அது மனசுக்குள்ளே சிறகடிக்கிற ஒரு எண்ணங்கள் அப்படி சொல்கிறாரா அப்படிங்கிறதுலாம் அந்த அவர்களுடைய வாசிப்பு அனுபவத்தினுடைய அந்த விரிவை அடிப்படையாக கொண்டு தான் வந்து அர்த்தங்களை வந்து ஒரு இது உருவாக்குது. அதுவும் குறிப்பாக இப்போ சொல்கிறார் இல்லையா, ஒரு சமஸ்கிருதம் அப்படிங்கும்பொழுது அதுக்குன்னு ஒரு பிரத்யேக பண்புகள் இருக்குது. இப்புல நம்ம தமிழ் சொற்கள் வந்து அந்த புள்ளி வைத்த மெய் எழுத்துக்களில் வந்து ஆரம்பிக்கிறது கிடையாது. அது மாதிரி ரா இது மாதிரி எழுத்துக்களில் தொடங்குறது கிடையாது. அதுக்கு முன்னாடி ஆ இ இப்படிலாம் போட்டு எழுதுவோம். அதை இப்போ சமஸ்கிருதத்தை எழுதும்போது அவர் அது மாதிரி எழுதுறாரு, இந்த Ayappa Madhavan சொல்கிற மாதிரி. அப்போ ஒரு கவிதைகளை விளங்கி கொள்வதற்கு நாம் வந்து அந்த கவிதை மூடுண்ட அர்த்தங்களால் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு வந்து ஒரு புதிய அர்த்தத்தையும் எனக்கு வேற ஒரு தேடுதலையும் தருவதற்கான ஸ்கோப்பை வந்து அது தரணும். அப்படி ஏதாவது அந்த கவிதைகள் இருந்தால் தான் வந்து அது ஒரு கவிதையாக இருக்குது, கவிதை வடிவத்தில் இருக்குது. இல்லைன்னா அது ஒரு உரைநடை, ஒரு தர்க்க ரீதியாகவும் ஒரு பகுத்தறிவை கொண்டு அணுகக்கூடியதாகவும் அது இருந்ததுன்னா அது ஒரு உரைநடை, அவ்வளோதான் அது. ஆனால் ஒரு கவிதையாக இருக்கும்பொழுது அது ஒரு மெட்டாஃபராக இருக்குது, ஒரு மர்மமாக இருக்குது, ஒரு புதிராக இருக்குது, ஒரு திசை தெரியாத ஒரு காட்டில் தடுமாறக்கூடிய ஒரு தடுமாற்றத்தை வழங்குது, இல்லை ஒரு தற்கொலையினுடைய முனையினுடைய விளிம்பில் நிற்கிற ஒரு உணர்வை தரக்கூடியதாக இருக்குது. அப்படி இருந்தால் தான் வந்து அது ஒரு கவிதையாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா அந்த பாரிசாகரனுடைய ஒவ்வொரு கவிதைகளும் நம்மை ஒரு சின்ன ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குவதாக, இந்த நம்முடைய வாழக்கூடிய இந்த ஒரு சமநிலையை குலைக்கக்கூடியதாக, ஒரு சின்னதாக நம்மக்கிட்ட ஒரு பிளவை உருவாக்க இந்த அதாவது நம்முடைய அறிவுங்கிறது, நம்முடைய பண்பாடுங்கிறது, நம்முடைய நீதிங்கிறது நம்முடைய பண்பாட்டு நிறுவனங்களால் கட்டப்பட்டிருக்குது. இந்த பண்பாட்டு நிறுவனங்கள் அது தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு தேவையான விழுமியங்கள் வழியாகத்தான், விழுமியங்களை தான் இலக்கியத்தின் வழியாக உருவாக்குது. அப்போ எந்தெந்த ஒரு வர்க்க சார்புடைய ரைட்டர்ஸ் எழுத வராங்களோ அவங்க ஒவ்வொருவங்க ஒருவர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு பெண் எழுத வரான்னா அவளுக்கு வசதியாக தான் அந்த டெக்ஸ்ட்டை வந்து உருவாக்க முடியும். ஒரு திருநங்கை எழுதும்போது அவங்களுடைய பார்வையில் இருந்தால் இந்த உலகத்தை வந்து எழுத முடியும். அந்த அடிப்படையில் ஒரு அகவிசாரணை உடைய கவிதைகளாக நம்முடைய பாரிசாகரனுடைய கவிதைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு இளைஞன், ஒரு சிறிய அளவில் ஒரு +2 படிச்சுட்டு ஒரு டைட்டன் கம்பெனியில் போய் வேலை பார்க்குறாரு. அவர் இந்த உலகத்தை புரிஞ்சிக்கிறதுல ஏற்படக்கூடிய தடுமாற்றம், இந்த வாழ்க்கை, உறவு, சமூகம், அரசியல், தத்துவம், இதற்கும் அவருடைய சிந்தனை முறைமைக்குமான அந்த உரசல், இது எல்லாமே வந்து இந்த கவிதைகளில் இருக்குது. இந்த கவிதை வந்து நிறைய நம்முடைய தொன்மத்தை நிறைய பேசலாம். இந்த ஒரு ஒரு வரிகளை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் பேசலாம். அது மாதிரியான இதெல்லாம் இது பண்ணுறாரு. பழக்கமில்லாத ஊரின் வீதிகளைப் போல் அந்நியமாகி விடுங்கள். செம்பருத்தி மரத்துடன் கூடிய அந்த வீட்டின் வாசலிலேயே கிடக்கட்டும் என் நினைவுகள். முடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் உழலும் வண்டி மாடு போல நான் சமாதானம் அடையட்டும். நான் சமாதானம் அடையட்டும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிராமர் மிஸ்டேக் போல தோணும். நான் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு சமாதானம் அடையட்டும்னு சொல்கிறாங்க. அப்போ கவிதைக்கு வந்து இது மாதிரியான சின்ன சின்ன ஒரு தவறுகள் வந்து தேவையானதாக இருக்குது. நீங்கள் இதுதான் வந்து அந்த கவிதையை வந்து அழகு செய்யுது. ஒரு குழந்தையினுடைய மொழி போல் எங்கள் தாத்தா நாளைக்கு வந்தாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கிற ஒரு அழகை தான் இந்த கவிதைகளை நான் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ரயிலை பார்த்து கையசைக்கும் சிறுமிகளின் ஆர்வம் போலாகட்டும் என் தபசும் கலை கொடியும் அப்படிங்கிறார். தபசு அப்படிங்கிறது வந்து அது என்னதுன்னா தவம் செய்யக்கூடியதுதான் சார். குறிப்பாக வந்து எங்கள் பக்கத்தில் வந்து அர்ஜுனன் தபசுன்னு இந்த தெருக்கூத்தில் ஒன்று வைப்பாங்க. தென் மாவட்டங்களில் அது மாதிரி பார்த்தோம்னா ஆடி தபசுன்னு ஒன்று செய்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆமாம் அந்த சங்கரன் கோயிலில் வந்து ரெண்டு அசுரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒருத்தர் சிவனுடைய பக்தர், இன்னொருத்தர் வந்து விஷ்ணுவுடைய பக்தர்.
ஏற்கனவே விரதம் மாதிரி.
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து போட்டி வருது யார் பெரியவங்கன்ட்டு. அப்போ பார்வதிட்டு போகிறாங்க, பார்வதி சிவன்கிட்ட முறையிடுறாங்க. சிவன் என்ன செய்கிறாருன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், ஹரியும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி உமையொரு பாகனா சிவன் இருக்கிறார்களோ அதுபோல் விஷ்ணுவை ஒரு பாகனமாக வச்சு அவர் காட்சி தரார் அந்த ரெண்டு அசுரர்களுக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த பார்வதி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மன தடை உருவாகுது. தன்னுடைய கணவன் பாதி வந்து விஷ்ணுவாக இருக்கிறதால அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு கணவனாக அவங்கள ஏற்றுக்கிறது ஒரு இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த காலையில் அந்த கதையை படித்தேன். அந்த தபசுங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஆடி தபசில் இவ்வளோ பின்னாடி கதை இருக்குது. அந்த பார்வதி திரும்பவும் சிவனை முழுமையாக சிவனாகவே வர்றதுக்காக வந்து விரதம் இது பண்ணுறாங்க அப்படின்னு இப்படி ஒரு தொன்மத்திலேருந்து நிறைய விஷயங்களை அவர் எடுக்கிறாரு. இந்த பாரிசாகரன் கவிதை தொகுப்பு குறித்து இந்த பார்வைகளை முன்வைத்த அனைத்து கவிஞர்கள், அனைத்து பேச்சாளர்கள் இவர்களுடைய பேச்சுகளையும் நம்ம பாரிசாகரனுடைய கவிதைகளையும்.